அண்ணன் தம்பிங்கிறது வேற, வெளியில போனா என்ன தம்பி எப்படி இருக்கீங்களா அது வேற. ஆனால் கொள்கைன்னு வந்துட்டா பகைதான். சும்மா வாய்க்கு வந்ததை ஒண்ணு கொள்கையை மாத்தணும், இல்ல எழுதி கொடுக்கறவன மாத்தணும். ரெண்டையும் வச்சு குழப்பிக்கிட்டு கூடாது, புரியுதா? கொடிக்கு விளக்கம்னா மஞ்சள் மங்களகரமானது. என்ன தினம் கோயில் போய் கும்பிட முடியல. இவன் எவனும் என் கூட பிறந்தவன் இல்ல, ஆனால் இவன் தான் என் கூட பிறந்தவன். ரசிகன் வேற, போராளி வேற, கொள்கைக்கார வேற. ஒரு ரசிகன் திரைப்படத்தை பார்க்கிற ரசிகன் வேற. அவனை இவனையும் ஒப்பிடக்கூடாது. அது ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிற கூடாது. கூட்டம் எல்லாருக்கும் வரும். சேலத்துல நாற்பது விவசாயிகள் விவசாய போராட்டத்துக்கு இருக்கும்போது கடை திறக்க வந்த நயன்தாராவுக்கு நாலு லட்சம் பேர் கூடினான். காட்டவா? எடுத்து எடுத்து காட்டவா? விண்வெளி சாகசத்துக்கு பதினஞ்சு லட்சம் பேர் கூடியிருக்கான். ஜல்லிக்கட்டுக்கு எத்தனை லட்சம் பேர் கூடினான்னு எண்ணவே முடியாது. எங்க அந்த இளைஞர்லாம்? எங்க அந்த இளைஞன்? அப்புறம் கூட்டத்தை வச்சு பேசிக்காத தம்பி. எங்களுக்கு எங்க கோட்பாடு, எங்க தலைவன் எங்களுக்கு கற்பிச்சது, அஞ்சு பேர் இருந்தா சாதிக்கலாம், ஐம்பது பேர் இருந்தா விவாதிக்கலாம். அதனால இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? அதெல்லாம் பேச்சு கிடையாது. எத்தனை லட்சம் பேர் கூடினாருன்றீங்க? எனக்கு முப்பத்தாறு லட்சம் பேர் வாக்கு செலுத்திருக்கான். முப்பத்தாறு லட்சம் என் கூட்டம். இப்ப எது பெரிய கூட்டம்? கூட்டத்தை வச்சு கணக்கிடாத தம்பி. கூட்டம் கூடும், கூட்டம் எல்லாம் கூடும். இப்ப நீங்க வந்து இப்ப நம்ம வந்து இப்ப ஒரு நாலு நடிகைகளை கூட்டு புகழ்பெற்ற இன்னொரு திரைக்கலைஞன் கூப்பிட்டாலும் வரும் வரும். அதை போய் பேசிட்டு இருக்கிறீங்க. ஏன் ஏன் எங்க ஐயா விஜயகாந்துக்கு கூடாத கூட்டம் இங்க கூடிடுச்சா? ஐயா விஜயகாந்துக்கு மதுரையில கூடாத கூட்டம் கூடிடுச்சா? கூட்டம் கூட்டங்கிற கூட்டம் வரும். எது கொள்கை? எது கொள்கை? என்ன என்ன கொள்கை? உன்னுடைய மொழி மொழி கொள்கை தப்பா இருக்கு. திராவிடமும் தமிழ் தேசியம் இரு இரண்டும் தேவைன்னு பேசுறதே தப்பா இருக்கு. நீங்க நடிக்கிற நீங்க நடிக்கிற படத்துல பாருங்க, வில்லனும் கதாநாயகனும் எப்படி ஒன்னா இருக்கும்? வில்லனை வீழ்த்தத்தானே கதாநாயகன் தேவைப்படுது. அப்புறம் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்க? திராவிடத்தை வாழ வைக்கிற. திராவிடம்னு ஒண்ணுன்னா நீ புதுசா இதுக்கு தேவையில்லையே. அதான் திராவிடம் இருக்க, ஸ்ட்ராங்கா இருக்கு, எழுபத்தஞ்சு ஆண்டுகளா இருக்கு, நல்லா உறுதியா இருக்கு, வாரிசோட இருக்கு, அடுத்த தலைமுறைக்கான தலைவரோட இருக்கு, அதுக்கு அடுத்த தலைமுறைக்கான தலைவரும் தயாரா இருக்குது. அப்புறம் நீ இதுக்கு தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் தேசியம்னா என்ன? லட்சக்கணக்கா உன் இன மக்கள் கொல்லப்பட்டதை பத்தி உன் வார்த்தை ஒரு கருத்து என்ன? எண்ணூத்தி ஐம்பது மீனவன் இந்திய கடலுக்குள்ள கொல்லப்பட்டிருக்கான், உன் கருத்து என்ன? ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் சுட்டு கொல்லப்பட்டான், ஒரு கருத்து என்ன? கருத்து என்ன? கொடிக்கு விளக்கம்னா மஞ்சள் மங்களகரமானது. என்ன தினம் கோயில் போய் கும்பிட முடியல. சிவப்பு புரட்சி, என் சிவப்பு புரட்சி, விவசாய பெருங்குடி மக்கள்லாம் பச்சை துண்டு விட்டு போராடுறது புரட்சி வராதோ? வேளாண் புரட்சி எல்லாம் சிவப்பை தூக்கிட்டு தான் போறான். தம்பி கேள்வி கேட்டா பதில் சொல்லும்போது என்னை கவனிக்கணும்.
என்ன தம்பி எல்லாம் பேசக்கூடாது தம்பி, பேசக்கூடாது. ரெண்டு தம்பிக்கும் தான் தம்பி. இது ஒரு இது ஒரு முன்னோட்டம் தான். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுன்னா நாங்க என்ன தம்பி பேசிக்கிறீங்க? எங்களை போய் நீங்க அம்பேத்கரை படி, பெரியாரை படிங்க இனிமே அப்படின்னு நமக்கு என்ன சிரிப்பு வருது. என்னப்பா நீ பாப்பா வேல்னா எங்க அப்பத்தா அவர் படிச்சிருந்தாருன்னா பெண்ணிய உரிமை இங்கதான் பேசியிருக்கணும். பெண்ணிய உரிமை, பெண்குலம் மாதர்குலம் மாதர்குலம் மாணிக்கமே, பெண்குலம் போற்றப்பட வேண்டிய தெய்வமே எங்க பாட்டி தான். அதை சொல்லியிருக்கணும்ல. அதை விட்டுவிட்டு என் அவர் பேசிட்டுருக்காரு பெரியார் பெரியார்.
அதிகாரத்துல பங்கு சொன்ன நடிகர் விஜயோட அறிவிப்புக்கு பிறகு திமுக கூட்டணியில எந்த சலசலப்பும் இல்லை அப்படிங்கிறாரு. ஆனா விசிகேயும் விஜயும் கூட்டணி நோக்கி பயணிக்குதா?
எனக்கு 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 தெரிஞ்ச வரைக்கும் எங்க அண்ணன் என்னிலும் என்னிலும் முதிர்ந்தவர், என்னிலும் வந்து அனுபவம், அது என்ன சொல்றது, அரசியல் அறிவும் பெற்றவர். அவர் அவருடைய மாணவர்கள் தான் நாங்க. எங்க அண்ணன் அந்த மாதிரி இங்க பாருங்க, சிறுபிள்ளைத்தனமான தவறையெல்லாம் எங்க அண்ணன் செய்ய மாட்டாரு. இங்க பாருங்க, நானே இவ்வளவு நிதானமா இருக்கும்போது எங்க அண்ணன் எவ்வளவு ஆழமா சிந்திப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். செய்ய மாட்டார். புரியுதா? புரியுதா உங்களுக்கு தம்பி? எனக்கு பாடம் நடத்தின வாத்தியாரு அவர் அந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டார். அது சொல்லுங்க. நீங்க இவர் எங்க வாத்தியார் தப்பு பண்ண மாட்டாருன்னு மாணவன் நான் உறுதியா சொல்ல முடியும், சொல்லுவேன். அதை சொல்லுங்க. பேசுன பேசுறது பேசுறது நானும் என் தம்பியும் பேசுனது காங்கிரஸ் கூட வச்சுக்கிட்டா அப்படின்னும் போது காங்கிரஸ் வச்சுக்கிட்டு எந்த மாதிரி அரசியல் பேசுறதுன்னு கேட்டேன். கச்சத்தீவு பேசுவீங்களா, காவிரி உரிமை பேசுவீங்களா, மீத்தேனேஷன் பேசுவீங்களா, இனப்படுகொலை பேசுவீங்களா, தமிழ்னு பேசுவீங்களா, எந்த உரிமையை பேசி எந்த உரிமையானாலும் அவன் தான் திருடி எடுத்திருப்பான். அப்ப காங்கிரஸ் வச்சுக்கிட்டு நான் என்ன பேச முடியும்? இந்திய கட்சிகள் பாரதிய ஜனதா காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு தமிழருக்கு எதுக்கு? எங்களுக்கு இல்லாத இந்திய பற்று இவர்களுக்கு வந்துருதா? தவிச்ச வாய்க்கு தண்ணி தர வக்கல்ல, தண்ணி வாங்கி தர வக்கற்ற நீ இந்திய கட்சி தானே நீ. இந்திய இறையாண்மை, தேச ஒருமைப்பாடு, சுதந்திரம் வாங்கி கொடுத்தவன் எல்லாம் பேசுவா காங்கிரஸ். நீ தானே ஆள்ற. இந்திய சகோதரன்டா, இந்திய நாட்டின் குடிமக்களடா, எல்லா மாநில உரிமையும் போற்றப்படணும்டா, அவனுக்கு உரிய நீரை கொடுக்கணும்டான்னு சொல்ல துப்புள்ளாத காங்கிரஸ் எனக்கு எதுக்கு தம்பி? எனக்கு எதுக்கு சொல்லு? தவிச்ச வாய்க்கு தண்ணி தராத நாடு பற்று பேசு பற்று பேசுனா எப்படி எப்படி? நான் சும்மா தேவையில்லாம பேசிட்டு கூடாது. அது அது வந்து அண்ணன் அது எதுக்குண்ணே நான் சொன்னேன் நான் சொன்னேன் ம்
அதிருப்தி உங்களுக்கு கொடுத்துருக்கா? தவெக தலைவரோட விஜயோடைய கொள்கைகள் மிகப்பெரிய அதிருப்தியை உங்களுக்கு கொடுத்துருக்கு.
கொள்கையே என்ன அடிப்படையே தப்பா இருக்குல்ல தம்பி. காலை சேத்துல வைக்கணும், இல்ல ஆத்துல வைக்கணும். ரெண்டு காலையும் ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு காலை வச்சு கவட்டை பிரிச்சுக்கிட்டு நிக்க கூடாது. இப்படி அப்படி நிக்க கூடாது, அது வலுவா இருக்காதுல்ல.
தம்பி, நாங்க வந்து தமிழ் தேசியம் என்பது இந்தியம் திராவிடத்துக்கு நேர் எதிர். ஏன்னா இந்தியம் என்பது என்னென்ன செய்யும், நான் சாகும்போது சகித்து கொண்டிருக்கும் தம்பி. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. விண்வெளியில இங்க வான்வெளி சாகசம் நடந்தது இல்ல, எவ்வளவு விண்ணூர்தி நடந்தது, எவ்வளவு உலங்குருதி பறந்தது, ஒரு இவ்வளவு இருந்தும் தம்பி ஏன் என் மீனவன் சாகும்போது வரல தம்பி? இந்த உலங்கூர்தி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லை பத்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை அப்படி சுத்தி சுத்தி கடலுக்குள்ள பறந்ததுன்னா சிங்கள என்னை தொடுவானா தம்பி? இந்திய ராணுவ படை நம்மளை கண்காணிக்குதுன்ட்டு வலிமை மிக்க ராணுவ படை கடல் படை இருக்குதுல்ல, எப்படி தம்பி எங்களை கைது செய்யறான் சொல்றான்? அது என்ன தம்பி பண்ணிக்கிட்டு இருக்கு? அப்ப இந்தியன் சாவை சகிக்குது, சகிக்குதுல்ல. இப்ப நீங்க பாருங்க, கேரளாவில இருந்து எல்லை தாண்டி மீனவன் போனான்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? போறான்ல, ஏன் அவனை சுடுறதில்ல, ஏன் அவனை படகை பறிக்கல, ஏன் அவனை கைது பண்றது இல்ல? இதுக்கு பதில் வச்சிருக்கல, ஏன் பண்றது இல்ல? என்னை ஏன் மட்டும் தொட்டு தொட்டு சுட்டு சுட்டு விளையாடுறான்? ஏன்னா அவனுக்கு பெத்தவன் அப்ப, எனக்கு மத்தவன் அப்ப, பிரச்சனை அதுதான். இந்தியா தலையிடுமா? ஒரு சின்ன நாடு, என் நாட்டு மீனவனை எப்படா நீ சுடுவ? உனக்கு பொருளாதார தடைடா, இந்த வர்த்தகம், இந்த என்ன சொல்றது பாதுகாப்பு, இது எல்லாத்துலயும் உன்னோட ஒப்பந்தம் இல்ல, தொழில் எதுலையுமே உனக்கு ஒப்பந்தம் இல்லைன்னு வெளியேறுமா? அப்படி மிரட்டுமா? சாபவன் தனி தமிழங்கிறனால சகித்துக்கிறது.
இல்ல, திரு ராகுல் காந்தி சொல்லிதான் நடிகர் விஜய் அரசியல் கட்சி துவங்கினான்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
ராகுல் காந்தி சொன்னாருங்கிறீங்க, பிஜேபி சொல்லிங்கிறீங்க. இது இப்ப இது எப்படி, இது என்ன பண்றது? அவர் தான் சொல்லணும். அவரு அவரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரு கொள்கை சொல்லியிருக்காரு. கொள்கையில நமக்கு உடன்பாடு இல்லை, நமக்கு முரண்பாடு இருக்கு, அதை பேச வேண்டியது இருக்கு. தம்பி இந்த மாதிரி இவ்வளவு இப்படி எதிர்பார்க்கல, இந்த எதிர்பார்த்து நமக்கு பெரிய ஏமாற்றமா இருக்கு, அது சரியா இல்லை, ஒண்ணு நீ அதை மாத்து, திருத்திக்க, இதெல்லாம் சரி வராது அப்படின்னு நம்ம சொல்றோம். நீ நிறைய நிறைய எல்லாம் போற போக்குல மேலோட்டமா அப்படி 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 சொல்லிட்டு போக முடியாதுல்ல, அப்படி சொல்ல முடியாது.
தமிழர் கட்சியோட ஓட்டங்க விஜய் பிரிச்சுடுவாரு அப்படிங்கிற அம்சம் நாம் தமிழர் கட்சி.
தம்பி என்ன தம்பி பைத்தியம், இது என்ன மேற்கூரையா தம்பி ஓட்டை பிரிக்கிறாரு, கூரையை பிரிக்கிறாரு, தகரத்தை பிரிக்கிறாருன்னு.
போறாங்கல்ல, அந்த இளைஞர்களோட ஓட்டு பிரியுமா?
விஜயோடைய ரசிகர்கள் இருக்குல்ல, ரசிகர் விஜய்க்கு ஓட்டு போடுறவன் எனக்கு எப்படி போடுவான் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. விஜயோட ஓட்டர்ஸ் என்னோட ஓட்டர்ஸ் எப்படி இருப்பாங்க சொல்லுங்க தம்பி. என்னுடைய கோட்பாட்டை ஏற்று நாங்கள் இந்த நாட்டை ஆண்டால் நாடு மக்களும் நன்றாக இருப்பார்கள் நம்புகிற மக்கள் தான் வாக்கு செலுத்துவாங்க. அதை யாராலும் பிரிக்கவோ பறிக்கவோ முடியாது. சும்மா போட்டு தேவையில்லாத குழப்பிக்காதீங்க. அவர் பிரிப்பாரா இவர் பறிப்பாரா, இதெல்லாம் என்ன பேச்சு இது? அப்படி கிடையாது தம்பி. அந்த மாதிரி பேசுறதை முதல்ல நிறுத்துங்க. யாருடைய வாக்கையும் யாரும் பிரிக்க முடியாது. அது மக்களுக்குள்ளே தன்னெழுச்சியா ஏற்படுகிற ஈர்ப்பு தான், பிடிப்பு தான் வாக்கா மாறும். அது இங்க திராவிடம் தான் குலைக்கிறான். கத்துனோன்னு ஒரு நாயை கல்லை விட்டு எறிஞ்சா அந்த அந்த தெருவில் போயிட்டு குலைக்கும். யாரை குலைக்கிறான், எதுக்கு குலைக்கிறான், ஏன் குலைக்கிறான், எதுவும் தெரியாது. அதெல்லாம் அதெல்லாம் பொருள்படுத்த முடியாது தம்பி. ஒரு போராட்டக்காரன் ஒரு விமர்சனம் இல்லாம போக முடியும், ஒரு காயம் இல்லாம போர்ல வெல்ல முடியுங்கிறது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனமோ அப்படி விமர்சனமே இல்லாம அரசியல் களத்துல வளரவும் முடியாது, வெல்லவும் முடியாது.
விஜய் மீது இவ்வளவு விமர்சனம் வச்சிருக்கீங்களா? இந்த கேள்வி கே இந்த உங்களோட கேள்விகளுக்கெல்லாம் வந்து அவர் கொள்கையை மாத்திப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கா?
அது என் பிரச்சனை இல்லை. அவர் அந்த கொள்கையில உறுதியா நின்று வெல்லட்டும். வாழ்த்துக்கள். தமிழ் தாய் வாழ்த்து ஒளிபரப்பப்பட்டதா இல்லையா? அது தமிழ் தாய் வாழ்த்து நல்லா இருக்கா இல்லையா? அதை எழுதினவன் எங்க புரட்சி பாவனா என் தாத்தனா இல்லையா? அவன் குறைவா எழுதிட்டானா என்னங்க இது பாட்டு அப்படி ஏதாவது இருக்கா? உண்மையிலே தமிழ் தாய் வாழ்த்து அது. அது என்ன நீங்க அந்த வாழ்த்து சரியில்லையா சொல்லுங்க. நான் அது வேற பாட்டு இன்னும் நிறைய எழுதி வச்சிருக்காப்ல. இன்னொரு தாத்தா இருக்கான் பெருஞ்சித்திரனா, அவன் இதை விட நல்லா எழுதி வச்சிருக்காப்ல. எங்களுக்கு உலகத்துல ஆகப்பெரிய இசை மேதை எங்க அப்பா இருக்கான், கடவுளா இசை கடவுள் ஒருத்தர் இருக்கான், இசை இறைவன். அவர்கிட்ட கொடுத்து அப்பா தயவு செய்து நீ பாட்டை போட்டு கொடு. எவனாவது வாய் திறக்கணான்னு பார்ப்போம். நீ என்னென்ன வித்த காட்ட இருக்கேன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏதாவது எட்டு விழுக்காடை வச்சுட்டு இருந்தாலும் என்ன தம்பி, மூணு விழுக்காடு இருக்கவன் இலங்கை ஆண்டுகிட்டு இருக்கான் தம்பி. மூணு விழுக்காட்டுல இருந்தவன் ரெண்டு விழுக்காட்டுல இருந்தேன் திரிபுராவில் பிஜேபி நாற்பத்தி ரெண்டு விழுக்காட்டுக்கு வந்து ஆண்டுகிட்டு இருக்கான். அப்படிலாம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க தம்பி, அப்படிலாம் பண்ணாதீங்க தெரியுங்களா? பரியது கூர்ங்கோட்ட தாயினும் யானை. தமிழ் தேசிய கோட்பாடு என்பது மும்மொழி கொள்கை என்பது மோசடி கொள்கை, இருமொழி கொள்வது கொள்கை என்பது ஏமாற்று கொள்கை. தமிழே எங்கள் மொழி, அதான் எங்கள் கொள்கை மொழி. நிறைய கொள்கை மாறுபாடு இருக்குல்ல, அதை அப்படி எப்படி புரிஞ்சுக்கிறீங்க, இப்படி எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா விளக்கம் சொல்லுவாரா? திராவிடம் நான் அப்படி சொல்லிட்டேன் இப்படி தெரியாம அப்படிதான் இருக்க. அவர் தான் தெளிவாக சொல்றாங்களே, அவங்க தொலைக்காட்சியில விவாதிக்கிற அவங்க கருத்தாளர்கள்லாம் அப்படி சொல்லலையே, திராவிடமும் வேணுங்கிறாங்க. திராவிடம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, இதற்காக திராவிடம் என்றும் இதற்காக தமிழ் தேசியம் என்றும் விளக்கம் யார் சொல்லுவா? தலைவரா இல்ல கீழே இருக்கிற தம்பிகளா தங்கைகளா? யார் விளக்கம் சொல்லுவா? எங்களுக்கு தெரியல, யார் சொல்லுவா? மதச்சார்பற்ற சமூக நீதி எப்படி? பொருளாதார அடிப்படையில் இட ஒதுக்கீடு, எக்கனாமிக்கலி பேக்வேர்டு, அவனுக்கு டென் பர்சன்டேஜ் ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களா? அருந்ததிற்கு உள்விதிக்கீடு மூணு விழுக்காடு, அதை ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களா? சும்மா சமூக நீதி. திமுக கூட தான் ரொம்ப நாளா சமூக நீதி பேசிட்டு இருக்கு. அது சமக்கால நீதி கூட இல்லை. அது எங்க இருக்கு நீதி? பெண்ணிய உரிமையை பேசிக்கொண்டே இருக்கும். கொடுத்துருக்கா? தமிழ்நாட்டு அமைச்சரவையில் எத்தனை அமைச்சர்கள் சரிபாதி விழுக்காடு கொடுத்துருக்கா? ஆணுக்கு பெண் சமம், இதான சமம்? ஆணும் பெண்ணும் சமம், அதான் தமிழ் தேசிய கோட்பாடு. பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை, இது தமிழ் தேசியம். பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயல் கொம்பே, தமிழ் தேசியம். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவம், தமிழ் தேசியம். அப்படி இருக்க அப்படி இருக்கா? திராவிடம் என்ன சொல்லுது? திராவிடத்தின் பிதாமகன் எங்களையா பெரியார் என்ன சொல்றாரு? துணி விலை ஏறி போச்சு, பள்ளச்சி பறச்சி எல்லாம் துணி விலை போட்டு ரவுக்க போட்டா துணி விலை ஏறாதா? இது பெண்ணிய உரிமை. எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், இன்னொரு தாத்தா மூக்கையா தேவரும் பர்மாவுக்கு போறாங்க. கேட்டுக்க, கதை இல்ல, குட்டி கதை இல்ல, வரலாறு. ரெண்டு பேரும் பர்மாவுக்கு போகும்போது, பர்மாவுக்கு போக சிரிக்க, பர்மாவுக்கு போகும்போது பெண்கள் எல்லாம் படுத்து இப்படி படுத்து தலைமுடி அப்படி விரிச்சு பாய் போல இதுல நடந்து போக சொல்லி எங்க தாத்தாவை சொல்லும் போது நின்னுட்டாரு. பெண்களை தெய்வமாக மதிக்கிற நாட்டிலிருந்து இனத்திலிருந்து வந்திருக்கேன், அவங்களை எந்திரிக்க சொல்லுங்க. எந்திரிக்க சொல்லி ரெண்டு பக்கமும் எந்திரிச்சு வர கும்பிட்டு நடந்து போனார். இல்லைன்னா நான் அப்படியே திரும்பி போயிருவேன்னாரு. யாரு பெண்ணிய உரிமை இப்போ? என்னது தம்பி? குடிச்சா பல பேர் தாலி அறுத்து போடுவான். தம்பி கொலகார பையன் ஒருத்தனை தாங்க கொள்வான், ஒருத்த தாலியத்தையும் இருப்பான். அவ குடிச்சா பல பேர் குடும்பத்தை கெடுத்து போடுவான் அப்படின்னு மதுக்கடையை மூட சொல்றது தமிழ் தேசியம். படிக்கிற பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது, குடிக்கிறதுக்கு ஆயிரத்தி நூறு முந்நூறுன்னு தீபாவளிக்கு அதுக்கும் மதுக்கடைகளை திறக்கிறது. தெருவுக்கு ரெண்டு குடிப்பகத்தை திறக்கணும்னு சொல்றது தமிழ் தேசியம். தெருவுக்கு ரெண்டு குடிப்பகத்தை திறந்து கொண்டிருப்பது திராவிடம். ரெண்டு ஒண்ணுன்னா எப்படி? எப்படி தம்பி? எப்படி தம்பி வில்லனும் கதாநாயகனும் ஒன்னாக முடியும்? அது வேற, இது வேற.
இல்ல, மாநாடுக்கு முன்னாடி வர உரிமையோட அஹ், விஜயை வரவேற்கிற திரு seeman மாநா-
அதான் திரும்பி திரும்பி சொல்றேனே, தம்பிங்கிற உறவு வேற, கொள்கையில எதிரி வேற, முரண் வேற. என்னை பெத்த தாய் தந்தையரே இருந்தாலும் எங்கள் கொள்கைக்கு எதிராக நின்றால் எதிரி எதிரிதான். இதை நல்லா கவனிச்சுக்கணும். எதிரி எதிரி தான். கடவுள் இல்லை என்று ஏன் சொன்னாரு பெரியார்? ஏன் சொன்னாரு? ஆனால் அம்பேத்கர் ஏன் கடவுள் இந்த மறுப்புக்கு வந்தாங்க? பேசுவோமா? முதல்ல பிறப்பின் அடிப்படையில் பேதம் இல்லை, நீனும் நானும் ஒண்ணு. எவ்வளவு காலத்துல இருக்கு பாருங்க, பிறப்போக்கும் எங்களுடைய மறை. அதுக்கு பிறகு யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான். எங்க தாத்தா பட்டுக்கோட்டை பல ஞானிகள் சித்தர்கள் யோகிகள் எல்லாம் பாடிட்டான் சாதியை ஏற்றதால் இல்லைன்ட்டு. கேளுங்க தம்பி, கேட்டீங்கள் இல்லைன்ட்டு. ஆனால் சாதி இருக்கு, பிறப்பின் அடிப்படை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்குன்னு வரும்போது அது இல்லை, நீனு நானும் மனிதன் ஒரே ஒரு ஒண்ணுன்னு பேசும்போது இல்லை. அது எப்படி சாதி இல்லைன்னு போகும்? அது சாஸ்திரத்துல இருக்கு. வர்ணாசிரம தர்மம்ங்கிறது கோட்பாடு என்பதே சாஸ்திரத்துல இருக்கும்போது சாஸ்திரம் பொய் அடுத்த வார்த்தை வருது. உன்னை என்னையும் பிரிக்கிறது சாஸ்திரம் தான்னா அது இல்லை, வேண்டாம், பொய் என்று வருது. அப்ப என்ன ஆயிருது? சாஸ்திரம் எப்படி பொய்யாகும்? அது கடவுள் சொன்னதுன்னு ஒன்ன. அப்ப மெயின் வில்லா வந்தானாடா உன்னை என்னையும் பிளந்து பிரிக்கிற, தாழ்த்தி வீழ்த்துகிற இந்த தீண்டாமை இழிவு சாதிய கொடுமையில் சிக்க வைப்பது இந்த கடவுள் தானா? கடவுள் இல்லை. இதுதான் கோட்பாடு. அப்ப கொள்கை எங்க வருது? யார நீ கடவுளே ஆனாலும் எனக்கு எதிரா வந்தா எதிர்தான். அப்படிங்கும்போது அப்புறம் இதுல அண்ணன் என்ன, தம்பி என்ன?
கோட்பாடுல கோட்பாடு இங்க பாரு தம்பி, நாம் தமிழர் தமிழ் தேசியத்திற்கு இதய துடிப்பில் வாழ்பவர்கள் அல்ல, லட்சிய துடிப்பில் வாழ்பவர்கள். ரத்த உறவை விட லட்சிய உறவு தான் மேலானது. குடும்ப உறவை விட கொள்கை உறவு தான் மேலானது. இப்ப இங்க பாருங்க, இவன் எவனும் என் கூட பிறந்தவன் இல்ல, ஆனால் இவன் தான் என் கூட பிறந்தவன். உங்களுக்கு புரியுதா? அதனால அண்ணன் தம்பிங்கிறது வேற, வெளியில போனா என்ன தம்பி எப்படி இருக்கீங்களா அது வேற. ஆனால் கொள்கைன்னு வந்துட்டா பகைதான். அப்ப காங்கிரஸ் பிஜேபி, காங்கிரஸ் அதிமுக, நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க காங்கிரஸ் எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ் வரலாற்று பகைவன், தமிழினத்தின் வரலாற்று பகைவன். விடுதலை பெற்ற இந்தியாவை இந்த எழுபத்தெட்டு ஆண்டுகள், எழுபத்தாறு ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஆண்டது காங்கிரஸ். இந்த நாடு இவ்வளவு ஏழ்மை வறுமையில் சிக்கி திளைப்பதற்கு காரணம் பொறுப்பேற்க வேண்டியது காங்கிரஸ். நீங்க எதிர்க்கிற நீட்டை கொண்டு வந்தவன் காங்கிரஸ். நீங்க எதிர்க்கிற ஜிஎஸ்டி, என்ஐஏ, என்ஆர்சி எல்லாத்தையும் கொண்டு வந்தது யார் சொல்லுங்க? கொண்டு வந்தது யார் தம்பி? கண்ணு முன்னாடி என் என் இனத்தில் என் இன மக்களை லட்சத்தி எழுபத்தி ஆறு மக்களை கொன்று குவித்தவன் காங்கிரஸ். அமைதிப்படைங்கிற பேர்ல அநியாயப்படை அனுப்பி, பீஸ் கீப்பிங் போர்ஸுங்க, பீஸ் பீப்புள் கில்லிங் போர்ஸ் அனுப்பிய மக்களை இருபத்தி ஆறு முப்பதாயிரம் மக்களை கொன்று குவித்தது காங்கிரஸ். அதனுடைய ஆட்சி, அதனுடைய தலைவர், அதனுடைய ராணுவம். இதெல்லாம் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. கச்சத்தீவை தான் தோண்டித்தனமா எடுத்து கொடுத்தது காங்கிரஸ். காவிரி நதி நானூறு டிஎம்சி எனக்கு வந்துகிட்டு இருந்தது. வந்துகிட்டு இருந்ததா இல்லையா? கேள்விக்கு பதில். நிறுத்தினது யாரு? ஐயா கருணாநிதி தொடுத்த வழக்கை திரும்ப பெறுங்கன்னு சொல்லி இந்திரா காந்தி அந்த வழக்கை திரும்ப பெற வச்சா இவர் பதவி கலைச்சு விட்டுருவாங்களோன்ட்டு பாய்ந்துகிட்டு வழக்கை திரும்ப பெற்றார். அன்னைக்கு பறிபோனது என் உரிமை. எதெல்லாம் காங்கிரஸ் நீங்க வந்து அப்படி காங்கிரஸ்? பிஜேபி மதவாதம், காங்கிரஸ் மிதவாதமா? ஆர் எஸ் எஸ் பிஜேபி பாபர் மசூதியை இடிப்பான், காங்கிரஸ் இடிக்க அனுமதிப்பான். இடிக்கும் போது ஆட்சி யாருது? நரசிம்மராவ். யார் ஆட்சி? காங்கிரஸ். பாபர் மசூதிக்கு அடிக்கல் நாட்டினார் மோடி, கங்க்ராச்சுலேஷன் சொன்னது ராகுல் காந்தி. ஆமாவா இல்லையா? எதுல நீ மாறுபடுற தம்பி? அவன் sound Hindutva, we are all Hindus. இவன் yes we are all Hindus. அவன் சாஃப்ட் இந்துத்துவா. என்ன வேறுபாடு? அவன் ஓங்கி கழுத்தை வெட்டி துண்டாக்குவான், இடுப்புல குத்தி குத்தி கொள்ளுவான், ரெண்டு பேரும் கொல்லுவான். அப்புறம் காங்கிரஸ் எந்த வழியில ஆட்சி எப்போதுல இருந்தது? சகிக்க முடியாத ஊழல். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்புறம் எதுல காங்கிரஸ் இந்திய வலுக்கட்டாயமாக திணித்ததவன் காங்கிரஸ். என் மொத்த உரிமையும் பறித்ததவன் அவன் தான். கல்வி மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியல் கொண்டு போனது யாரு சொல்லுங்க தம்பி? இந்த கொடிய திட்டங்கள்ல உள்ளது அணுகுலை கொண்டாத வச்சது யாரு? ராகுல் காந்தி அப்பாவா இல்லையா? ஏதாவது பேசக்கூடாது. காங்கிரஸ் பொது எதிரினா அவன் என்ன எதிரி? எந்த அழித்துல அதிமுகவை நீங்க புனிதப்படுத்துறீங்க? ஊழல்னா அதிமுக ஊழல் இல்லையா? அதிமுகவின் தலைவி ஊழல் குற்றச்சாட்டு சிறையில் இருந்தது, அதை மறந்துடுவீங்களா? ஏதாவது பேசிக்காதீங்க தம்பி, வெறி ஆயிரப்புறம் காலையில.
நடிகர் விஜய் கட்சி மீது அதிமுக எந்தவித விமர்சனமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வாய்மொழி உத்தரவு.
அது அவங்க தேவை, அவங்க இது, அது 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 வேற. நீங்க வரும்போது எத்தனை காலத்துக்கு தம்பி நாங்க அதை சைத்து சைத்து போறது? ஒரு ஒரு தேசிய இன மக்கள், வீழ்ந்து கிடக்கிற மக்கள், மொழி இனம் எல்லாம் அழிஞ்சு நாசமாகி காடு மலையெல்லாம் போயிட்டு இங்கிருந்து வளக்கொள்ளையை பற்றி உங்க கருத்து என்ன? வளக்கொள்ளை மலையை நொறுக்கி மணலாக ஏற்றுவதில் உங்கள் கருத்து என்ன? ஏதாவது இருக்கா? இல்ல. மணல் அள்ளி விற்கிறதுல உங்க கருத்து என்ன இருக்கா? இல்ல. அப்புறம் மதம் சாதி, எம் மதம், நீங்க சாதி மதம் மொழி இனம் பாலினம் என்று பிரிக்கிறார்கள் அப்படின்னு. சாதி மதம் மொழி இனம் ஒன்னா தம்பி? மொழி இனம் சாதி மதம் ஒன்னா? மொழி ஒவ்வொரு தேசிய இனத்தின் முகம். நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் அவன் who are யூன்னு கேட்பான். I am Hindu, I am Christian, I am Muslim. இதல்ல, இதெல்லாம் my identity, இதெல்லாம் என்னுடைய அடையாளம். இதல்ல I am Thevar, I am Nadar, I am Konar, சாதி மதம் அல்ல. நான் நான் வந்து பிரெஞ்சு, ஐ ஆம் இங்கிலீஷ் தான், ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது, ஐ ஆம் கிறிஸ்டின் கிடையாது. தெரியாதா அவருக்கு? என்ன தம்பி பேசுறீங்க? இங்கிலாந்துல அயர்லாந்து பிரிஞ்சு போனது என்ன பிரிவினையா? பிரிக்கிறார்களா இல்ல விடுதலை போராட்டமா? உன் மொழி இங்கிலீஷ், என் மொழி ஐரிஷ், உன் மொழி உருது, என் மொழி வங்காளம். அப்படித்தானே பாகிஸ்தானத்து மகளது பிரிஞ்சு. இதை போய் நீ விடுதலை போராட்டத்தை பிரிவினைங்கிற? சிங்களன்ட்டு இருந்து தனிநாடு நாங்க கேட்டது பிரிவினைவாதமா விடுதலையா? இது எப்படி சொல்லுவ? அவன் சிங்கள, நான் தமிழன், எனக்கு ஒரு தாயகம் வேணும்னு நான் என் மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள். சாதி மதத்தையும் மொழி இனத்தோடு ஒப்பிடுவதே அடிப்படை பைத்தியக்காரத்தனம். அது இது ஒண்ணு சும்மா அப்படி தொடர ரைமிங்கா வருதுன்னு அப்படி பேசி விடுறதா? உலகெங்கும் மொழியின் அடிப்படையில் தான் இந்த அரசியல் கட்டமைக்கப்பட்டிருக்கு. உலகெங்கும் வரலாற்றை படிச்சு வரலாறு நெடுக வாங்க. என்ன தம்பி, இந்தியாவுல மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கா, சாதி மத வழியா பிரிக்கப்பட்டிருக்கா? மொழி வழியே கொடுக்கிறது மொழிக்கு முன்னுரிமை தானே, இனத்திற்கு முன்னுரிமை தானே. அப்ப அது எப்படி பிரிவினையாகும் தம்பி? ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே இந்து தானே தம்பி. மகாராஷ்டிரால குஜராத்ல வாழ்றவன் எதுக்கு தம்பி தனிநாடு குஜராத்ல இருந்து தனி மாநிலம் கேட்டான்? நீ மராட்டிய, நான் குஜராத்தி, அதுக்கு பதில் வச்சிருக்கல. பிறகு சும்மா வாய்க்கு வந்ததை ஒண்ணு கொள்கையை மாத்தணும், இல்ல எழுதி கொடுக்கறவன மாத்தணும். ரெண்டையும் வச்சு குழப்பிக்கிட்டு கூடாது, புரியுதா? அதனால என்ன இருக்குது, ஆளுநர் பதவி வேணாங்கிறலாம் ஒண்ணும் இல்லை. அது பல ஆண்டுகளா வேற எங்க அண்ணா சொன்னாரு. நாங்க வந்து இங்க பாருங்க, ஆளுநரை மாத்த சொன்னாங்க. ஆளுநரே தேவையில்லை, ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் தேவையில்லைன்னு அண்ணா சொன்னார். அதே தான் நாங்க தான் நீண்ட காலமா வலியுறுத்துவோம். அது அவசியம் இல்லை. ஏன்னா விளக்கம் சொல்ல முடியுமா? நான் சொல்றேன், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு நாட்டின் முதலமைச்சருக்கு இல்லாத அதிகாரம் மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒரு நியமன உறுப்பினருக்கு இருக்குதுன்னா இது என்ன ஜனநாயகம்? இந்த கேள்வி இருக்கா உங்ககிட்ட? சும்மா ஆளுநர் வேணாம், ஏன் வேணாம்?
அது விளக்கம் ஏன் வேணாம்? எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதியாக இருக்கிற ஐயா ஸ்டாலினுக்கு இல்லாத அதிகாரம். ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி கையெழுத்துடுங்கன்னா ஒற்றை கையெழுத்துக்காக தமிழ்நாட்டின் பல நலன் சார்ந்த திட்டங்கள் சட்டங்கள் உறங்குதா இல்லையா? அப்புறம் இத்தனை கோடி மக்கள் எது ஜனநாயகம்? மக்களாட்சி எங்க? மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசுக்கு இல்லாத அதிகாரம் நியமிக்கப்பட்ட ஒரு கட்சி மேல ஆளுகிற கட்சி, அது எப்படி பாரதிய ஜனதா ஆளுதுன்னா பாரதிய ஜனதா ஆளாத மாநிலங்களில் ஆளுநரை வச்சு குடைச்சல் கொடுக்கறது. அப்படிதான் அந்த இந்த பேடி ஒருத்தின்னு கிரண் பேடி அங்க ஐயா நாராயணசாமியை கடைசி வரை தூங்கவில்லை. அப்படித்தானே இங்க இந்த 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 பாத்தீங்கல்ல, இந்த ஆளுநர் ஆர் என் ரவி எல்லாம் படுத்துற பாட கீழ்ப்பாக்கத்தில் இருக்கவங்க கொண்டாந்து ஆளுநர் மாளிகையில உட்கார வச்சு ஒரு பைத்தியம் அரை பைத்தியங்களை கொண்டாந்து வச்சுக்கிட்டு சேட்டை பண்ணுவான். அதனால தூக்குப்பா.